இந்த கம்பாரிசன்குள்ளார நம்ம அண்ணாமலையை கொண்டுட்டு வரவே முடியாது. ஏன்னா பத்து வருஷம் ஹீஸ் ஏ சிவில் சர்வெண்ட். சாதாரணமான ஒரு குடும்ப பின்னணியில பிறந்து லோன் வாங்கி படிச்சு இன்ஜினியரிங் முடிச்சு சிவில் சர்வீஸ் எழுதி ஐபிஎஸ் கேடர்ல செலக்ட் ஆகி கர்நாடகா கேடர்ல ஐபிஎஸ் ஆகி அதற்கு பிறகு ஒரு பத்து வருஷம் பல்வேறு பணிகள்ல இருந்து ஒரு கட்டத்துல இல்ல நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி ரஜினியுடைய முதல்வர் வேட்பாளர் என்று எல்லோராலும் யூகிக்கப்பட்டு கடைசி நேரத்தில் ரஜினி அரசியலுக்கு வரலங்கிறது முன்கூட்டியே அவருக்கு தெரிவிக்கப்பட்ட காரணத்தினால பாஜகவில் இணைந்து பாஜகவில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சு அதற்கு பிறகு மாநில தலைவராகி திரும்பவும் மூன்று வருடங்கள் கட்சியை வழி நடத்தி திரும்பவும் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கக்கூடிய ஒரு சாதாரண கரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய தொட்டாம்பட்டியில ஒரு விவசாயம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குப்புசாமியின் மகன் அண்ணாமலை. சோ விஜய், அண்ணாமலை, உதயநிதிங்கிறத கம்பாரிசன் ஏன்னா நிறைய நடக்குது, அது தப்பு. இன்னொன்னு நான் சொல்றது, இந்த அப்பாவை பத்தி இருக்கக்கூடிய இந்த அவங்களோட இனிஷியல் என்ன, அவங்க அப்பாவுடைய அடையாளம் என்னங்கிறத வச்சு நடக்கக்கூடிய கம்பாரிசனை தவிர்த்துட்டு பார்த்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் ரசிகர்கள் இருந்தாங்க. அண்ணாமலைக்கு ரசிகர்கள் கிடையாது. அண்ணாமலை பார்த்தது ஒரு வேலை. ஓகே, எப்படி ஒரு சகாயம்க்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருந்தாங்களோ, ஃபாலோவர்ஸ்க்கும் ரசிகர்களுக்கும் வித்தியாசம் இருக்காங்க. Fans are different from followers. பின் தொடர்பவர்கள் ஐடியாலஜிக்கலி எடுத்துக்கிட்டவங்க சகாயத்தை ஏத்துக்கிட்டாங்க இல்லையா? லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்துன்னு அவர் சொன்ன பொழுது அவர் பின்னாடி திரண்டவங்க எல்லாருக்குமே நம்ம லஞ்சம் கொடுக்க கூடாதுடா, ஒரு நேர்மையான அரசியல் வேணும்டான்னு நின்னாங்கல்ல. அந்த மாதிரியான ஒரு பெரும் கூட்டத்தை உருவாக்கி, ஓகே லா அண்ட் ஆர்டர் அப்படின்னா ஒரு போலீஸ் எப்படி நடக்கணும், ஒரு இடத்துல ஒரு சிங்கம் மாதிரி ஒரு போலீஸ் வந்து நின்னாண்டா, அங்க இருக்கிற ரவுடி எல்லாம் தெரிச்சு ஓனாண்டாங்கிற மாதிரியான அந்த படத்துல பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு ரியல் லைஃப் டைம் சுச்சுவேஷன்ஸை தான் பணியாற்றிய அனைத்து இடங்களிலும் கிரியேட் பண்ணி சட்டம் ஒழுங்கை சீரமைத்த கர்நாடகாவின் சிங்கம் என்று அழைக்கப்பட்ட ஒரு நபர் அரசியலுக்கு வராரு. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளார அவர் வரும்பொழுது அவரையும் ஒரு ட்ரால் மெட்டீரியல் தான் பார்த்தாங்க. அவர் எலெக்ஷன் கேம்பெயின்ல பார்த்தா நமிதா கூட டான்ஸ் ஆடினாரு, கலா மாஸ்டர் கூட டான்ஸ் ஆடினாரு. அவருக்கு அரசியல்னா என்னன்னு தெரியல. ஸ்ட்ரெயிட்டாவே கொண்டு வந்து அவரை கட்சியில சேர்ந்து அவர் முப்பது நாற்பது நாள்ல அவரை ஒரு எலெக்ஷன்ல போடுறாங்க. அவர் நிக்கிறாரு. தவறான ஒரு கான்ஸ்டியூன்சி தேர்வு, தோத்து போயிடுறாரு. அதுக்கு பிறகும் தொடர்ந்து ட்ரால். அவர் கூடவே இருந்த ஒரு நபர் ஸ்டிங் ஆபரேஷன்ங்கிற பேர்ல அவர் பேசினது எல்லாத்தையும் பதிவு பண்ணி வெளியிடுறாரு. அதற்கு பிறகு அவர் கட்சியில் பலரை நம்புறாரு, சில பேருக்கு பொறுப்புகள் கொடுக்குறாரு, பதவிகள் கொடுக்குறாரு. அதுல ஏற்ற இறக்கங்கள், சில பேர் இன்னைக்கு அவர் கூடவே இருந்தவங்க வெளியில போயிட்டு அவரை பத்தி பேசக்கூடிய பேச்சுக்கள் இவ்வளவையும் கடந்து ஒரு டிபிக்கல் பொலிட்டீஷியனா அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அந்த உளி தட்டி தட்டி சிலையை செதுக்கிற மாதிரி ஒருத்தர் உருவாகிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் already I I won't say they are self மேடுன்னு சொல்ல மாட்டேன். இப்போ உதயநிதியும் விஜயும் Compare பண்றதே மறுபடியும் விஜய்க்கு ஒரு இழிவு தான். நான் சொல்லுவது உனக்கு புரியுதா? சோ விஜயை இவரோடும் இவரோடும் ஒப்பிடுவது என்பதே ஒரு அரசியல் தெரியாத ஒரு ஒப்பீடு. அதே மாதிரிதான் அண்ணாமலையை இவங்க கூட எல்லாம் ஒப்பீடு பண்ணுவது என்பது மிகப்பெரிய தவறு. ஏன்னா Annamalai is self made person. விஜய்க்கு ஃபேன்ஸ் இருக்காங்க. விஜய் எந்த ஊருக்கு போனாலும் அவர் இன்னைக்கு அரசியலுக்கு இல்ல, சும்மா என்னுடைய படங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றிருக்குது, நீங்க எல்லாம் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, உங்க எல்லாரையும் நான் பார்க்கணும், நன்றி தெரிவிக்கணும், வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு லஞ்ச் சாப்பிடுவோம்னு கூப்பிட்டு வந்தா கூட இந்த கூட்டம் வந்திருக்கும். வந்திருக்குமா வந்திருக்காதா?
கண்டிப்பா.
சோ இது அவருடைய அரசியலுக்காக மட்டுமல்ல, அவரை ரசித்தவர்கள் கூடினார்கள். உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒரு கொத்தடிமை கூட்டமாக அவருடைய தந்தையார், அவருடைய தாத்தா உருவாக்கி வச்சிருந்த கூட்டம் இன்னைக்கு உதயநிதி பின்னாடி திரண்டு நிற்கிறாங்க. உதயநிதி பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்கும் விசுவாசம் இருக்குது. விசுவாசம்ங்கிறது எதனால? உங்க தாத்தா எங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு எங்க அப்பாவுக்கு, உங்க அப்பா எங்க அப்பாவுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, இப்ப நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்றதுக்கு பேர் விசுவாசம். இது ஒரு கொத்தடிமை கூட்டத்தினுடைய விசுவாசம், பிரதிபலனை எதிர்பார்த்து நிற்கக்கூடிய கூட்டம். விஜய் பக்கத்துல நிற்கக்கூடிய கூட்டம்ங்கிறது ரசனையின் காரணமாக விஜயை திரையில பார்த்து தலைவா அப்படின்னு சொல்லி கத்தி குவிச்ச கூட்டம். விஜய் சொல்றாரு, விசிலடிச்சான் குஞ்சுகளாக நம்ம இருந்துடக்கூடாதுனாலும் இன்று வரை, அதாவது இந்த மாநாடு வரையே அவர்கள் என்னவாகத்தான் இருந்திருக்காங்க, விசிலடிச்சான் குஞ்சுகளாக திரையில் பார்த்து விஜய் ரசித்து அப்படியே ஒரு மாதிரி எமோஷன் ஆகி விஜய்க்காக திரண்ட ஒரு கூட்டம். அவங்க அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டம் கிடையாது. ஆனா அண்ணாமலையை ஃபாலோ பண்றவங்க எல்லோருக்கும் இந்த மாதிரியான எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லை. அண்ணாமலையால இவங்களுக்கு டெண்டர் கொடுக்க முடியாது, அண்ணாமலையால இவங்களுக்கு பதவிகள் கொடுக்க முடியாது, தேசிய கட்சி, இங்க நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி அண்ணாமலை சினிமாவில் நடிக்கல, அவங்க யாரையும் எக்ஸைட் பண்ணல, இருந்தும் அண்ணாமலை பின்னாடி ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு கூட்டம் திரள் இருந்ததுன்னா அதைத்தான் ஐடியாலஜிக்கல் ஓரியன்டான க்ரௌடா நான் பாக்குறேன். ஸோ அதனால இந்த கம்பாரிசனுக்குள்ளார விஜய் வெர்சஸ் அண்ணாமலை, அண்ணாமலை வெர்சஸ் உதயநிதி அப்படிங்கிற கம்பாரிசனே தப்புன்னு நான் நினைக்கிறேன்.